உன் தாய் மீனாட்சி நான் உன் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும் தை அமாவாசையான நாளை என்னை வந்து நீ தரிசனம் செய்துவிட்டு போ குழப்பங்கள் நீங்கி உன் மனதில் ஒரு தெளிவு ஏற்படும் நல்ல அறிகுறிகள் உன் வாழ்வில் தென்படும் நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நிச்சயம் நல்ல பலனை தரும் இல்லத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் என் தங்கமே உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீள்கின்றது ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள் யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கப் போகிறது அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக என்னுடைய நாம ஜபம் செய்வது உனக்கு நல்லது உனது எண்ணங்களானது காற்று அடங்காதவாறு அங்கும் இங்கும் சுற்றித் திரிகிறது அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமைதியான நிம்மதி தரும் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கிக் கொண்டு நடக்கிறாய் பிறகு எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்புகிறாயே உன்னுடைய எண்ணங்கள் யோசனைகள் அணுகுமுறைகளை மாற்று உன் வாழ்க்கை அழகான பூங்காவனமாய் மாறும் உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கையும் உள்ளது எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும் உன்னை ஜெயிக்க வைப்பது என் கடமை உன்னோடு எல்லா நேரத்திலும் உன் அன்னையான நான் இருப்பேன் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய் நீ நிம்மதியோடும் மகிழ்வான மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் தங்கமே மரங்கள் வளர்ந்து இலைகளால் காய்களால் கடிகளால் பூக்களால் இருக்கும் மரத்தை ரசிக்க யாருக்குத்தான் பிடிக்காமல் இருக்கும் ஆனால் அந்த நிலை வருவதற்குள் அந்த மரம் படும் பாடு தன்னையும் காத்து தன்னை நம்பி நிழல் தேடி வரும் அனைவரையும் காத்து தன்மேல் அடைக்கலமாய் தங்குவதற்கு வரும் உயிரினங்களையும் காத்து மிகப்பெரிய நிலைகளை கடந்து வருகிறது அப்படி இருக்கையில் மனிதன் தன் நிலையில் வெற்றிகரமாய் நின்றிட எதிர்கொள்ள வேண்டியதும் கடினமாகத்தான் இருக்கும் சோதனையை தாங்கி நகர்ந்து வரும் அந்த சிறிது நேர போராட்டம்தான் உன்னை எப்படி என்று உனக்கே தீர்மானித்து காட்டும் ஒரு தாய் தன் பிரசவ வழியின் போராட்டத்தை தாங்கிய அந்த நிமிடங்களுக்கு பிறகு தன் உயிருக்கு மேலான குழந்தையை ஈன்று எடுக்கிறாள் தன் குடும்பத்தை தாங்குவதற்காக தந்தை எத்தனையோ போராட்டங்களை தாங்கிக் கொண்டு இருக்கிறார் இதே ஒவ்வொரு கட்டத்திலும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும் அன்னையே அப்படியென்றால் வாழ்க்கை என்றாலே போராட்டம்தானா என்றால் இல்லை ஆனால் வாழ்க்கை என்றும் ஒரே கோட்டில் செல்லாது அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் நிலை பெரிது அதற்கான சூழல் மாறுபடும் அதுதான் போராட்டமான நேரம் தான் வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கும் அதைத்தான் உன் அம்மா நான் உனக்கு போதித்து வருகிறேன் நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே இந்த போராட்டத்தில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் இந்த போராட்டம் வெற்றியடைந்தால் அடுத்து போராட்டம் இல்லையா என்றுதானே உன் கேள்வி உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறதோ அப்போதெல்லாம் போராட்டம் தொடரும் இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது மிக விசேஷமானது எதனால் என்றால் உன் வாழ்க்கைக்கான முதல் தளமான போராட்டம்தான் நீ இப்போது எதிர்கொள்வது அதில் வெற்றி பெற்றால் பக்குவம் என்ற பொக்கிஷமாக மாறுவாய் அதனால்தான் உன் அன்னையான நான் கூறுகிறேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள் அவற்றுள் சிரிப்பு கண்ணீர் சந்தோஷம் கோபம் கஷ்டம் வெற்றி தோல்வி ஆசை நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும் அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெற மாட்டாய் எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம் பெறும் அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு கிடைக்காத அன்பு நிலை அன்பு உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம் இருக்கும் ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வழி ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்கள் கொண்டது இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது உன் அன்னையான நான் இதற்கும் எவற்றிற்கும் நீ காரணமில்லை புரிகிறதா உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான் ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும் அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும் அதனால் தனித்து செயல்படு ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற உன்னதமான பக்தி கொண்ட என் பிள்ளை நீ நல்ல எதிர்காலத்தை பொற்காலமாய் பெற்று நீ சந்தோஷத்தோடு வாழப்போகிறாய் சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறைய வேண்டும் ஏனென்றால் சுமக்கப் போவது நம்முடைய வாரிசுகள்தான் எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய் நான் உனது நிரலாக கூடவே வருவேன் துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவு படாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும் உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமக்கின்றேன் உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன் நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கிறேன் என் அனுகிரகத்தால் இப்பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய் என்னை வணங்குகிறாய் அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு அவருடைய சொற்கள் உன் உடலை விட முடியாது பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும் உன்னை அல்ல உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும் என்னுடைய கதைகள் உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன் செய்வது மட்டுமல்ல அவர்கள் ஆசைகளையும் பூர்த்தி செய்வேன் என் குணநலன்களை என் மகிமைகளை என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது பண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்தே பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவர் என்பதை உணர்ந்து கொள் என்னிடம் மடைக்களம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள் இப்போது நீ கவலையற்ற என் குழந்தையே என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன் என் குழந்தை கோலை அல்ல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உனக்கு துணையாக நீ வணங்கும் தெய்வம் நான் இருப்பேன் என்னிடம் முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கு வேதனைப்படுகிறாய் இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் வெளியே வா அப்போது என் ஆசி உனக்கு கிடைக்கும் வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் வை அதன் பிறகு நடப்பதை பார் உன்னை படைத்தது நான் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு காத்திரு உன் கரும பலன்கள் முடிந்துவிட்டது எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கரும பலன்கள் பொடி பொடியாகிவிட்டன எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியது இல்லை விரும்பவும் என் பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை என் பிள்ளைகளை அவன் பிடியில் விழவும் நான் அனுமதிக்க மாட்டேன் ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் அது உன்னை தேடி வரும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே யாரையும் வெறுத்து ஒதுக்காதே ஏனென்றால் உன்னை தேடி நான் வரப்போகின்றேன் இரவு முழுவதும் உறங்காமல் என்னை நினைத்து வருந்தி கொண்டு ஒரு புறமும் நான் வணங்கும் தெய்வம் நீ இருக்க எனக்கென்ன குறை நீ எல்லாம் பார்த்து என்று மறுபுறமுமாக புலம்பிக் கொண்டு இருந்ததை நான் கண்டேன் நொடிக்கு நொடி நீ என்னை அழைக்கின்றாய் நீ அழைப்பாய் என்று தெரிந்துதான் ஒரு நொடி கூட உன்னை விட்டு நீங்காமல் நான் இருக்கின்றேன் நீ எனக்காக படிக்கும் திருப்புகளை கேட்டு நான் மகிழ்கின்றேன் சரி உன் மனதில் உள்ள பிரச்சனைக்கு வருவோம் இரவு முழுவதும் உன்னை தூங்க விடாமல் செய்த அந்த பிரச்சனையை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன் உன்னுடைய உண்மையான பக்திக்கும் நம்பிக்கைக்குமான உயர்வை நான் தருவேன் இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கப் போகிறது நீ நம்பியது போல நல்லது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகாதே தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய் பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும் அவரவருடைய பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதற்கெல்லாம் மஞ்சாதே குழந்தையே அதே போல தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர் எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும் அதனால் நீ அமைதியாக இரு என் குழந்தையே ஒன்றை மட்டும் புரிந்து கொள் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள் உன்னை ஒருவர் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும் கவலை கொள்ளாதே இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் உன் காலம் வரும் வரை நீ பொறுத்திரு நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் உனக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம் கஷ்டம் என்பது உனக்கு மட்டும் நிலையானது அல்ல உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று அது அதை வாழ்வில் சமாளிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவன் அருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்வார்கள் இதனால்தான் நான் உன்னை கவலை கொள்ளாதே என்று சொல்கிறேன் இந்த நிலை நிச்சயமாக மாறும் என்றும் கூறுகிறேன் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையின்றி எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் பயந்து தளர்ந்து தன்னம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போவார்கள் குழந்தையே வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு செயல்படு இன்று இல்லை என்றாலும் நாளை நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய் அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும் நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய் குழந்தையே உறக்கச் சொல் இந்த உலகமே உனக்குத்தான் நான் அனைத்தையும் அறிவேன் அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் காலம் வந்து விட்டது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம் ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று கவலை வேண்டாம் நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் விடு உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே குழந்தையே இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள் உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும் உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்து விட்டது இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை மட்டுமே தரும் வெற்றிகள் குவியும் நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும் என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்போதும் இருப்பேன் இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய்தானே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது ஏனென்றால் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ என் தங்கமே மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக்கொண்டு கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நீ நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதை தவிர மனதில் இல்லையே வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து நீ மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நீ நகர்த்தி வருகிறாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் என்னை புரிந்து கொண்டு என்னை தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய் குழந்தையே உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் எதிலும் அவசரமோ பதட்டமோ கொள்ளாதே அது பாழ்பட்டுவிடும் நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும் காலம் மாறும் காட்சிகள் மாறும் வாழ்வும் மாறும் ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் காப்பாற்றுவேன் நான் வாக்குறுதி கொடுத்திருப்பதால் என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டன குழந்தையே இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய் உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும்